இந்த ஆஸ்மா தொந்தரவு ஏற்பட்டது அப்படின்னா எல்லாரும் வந்து இன்ஹேலர் தான் யூஸ் பண்ணி அதை தற்சமயத்துக்கு சரி பண்ணிக்கிற வைத்தியம் பார்த்துட்டு இருப்பாங்க. அதுவும் கூட அவசியமற்றது. ஒரு ஸ்டேஜ்ல இன்ஹேலர் அதிகமா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆஹ் இறுதியில வந்து நரம்பு தளர்ச்சி முதற்கொண்டு ஏற்பட்டு வாய் ஓயாம இருமல் நம்மளுக்கு அடக்க முடியாத நிலைமையில உடம்பும் ஃபுல்லா தளர்ந்து போய் எலும்பு தோலுமா சில பேர் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. வீசிங் வந்தவங்க பசி இருக்காது சுத்தமா. அதுக்கப்புறம் நம்மளுக்கு நெஞ்சு வலி இருக்கும், நெஞ்சு பாரமா இருக்கும், இரைச்சல் ஜாஸ்தியா இருக்கும், வயிறு பொறுமல் ஜாஸ்தியா இருக்கும், பசி இருக்காது, சுத்தமா உணவுகள் எடுக்காது, ஆகாரம் உள்ள எடுக்காது. அப்படி பசி நம்மளுக்கு குறையிறப்போ நம்மளுடைய உடம்புல வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள் எல்லாம் கரைஞ்சு நம்மளுக்கு வெளியேற்றப்பட்டுரும். இதனாலேயே பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு உடம்பு தளர்ந்து எலும்பு தோலுமா ஆக ஆரம்பிச்சிருவாங்க, ரொம்ப வீக்னஸ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் இந்த சளி, ஆஸ்துமா இதெல்லாம் தொந்தரவு இருக்கவங்களுக்கு வீக்னஸ் அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சளி, ஆஸ்துமா, சைனசைட்டிஸ் அந்த ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா எந்நேரம் நோய்வாய்ப்பட்டவங்க மாதிரியே இருப்பாங்க. திடீர் திடீர்னு எனக்கு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சோர்ந்து படுத்துக்குவாங்க. அடிக்கடி காய்ச்சல் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். சளி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாவே அது வந்து ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், வைரல் இன்ஃபெக்ஷன் தானே நம்மளுக்கு சளி. ரைனோ வைரஸ்னாலையும் நம்மளுக்கு வருது, டியூபர்குலஸ் பாக்டீரியா இது மாதிரினாலையும் நம்மளுக்கு சளி வந்து ஏற்பட ஆரம்பிக்குது. அந்த சளியிலையும் நம்மளுக்கு நிறைய ஆஹ் கிருமிகள் நம்மளுக்கு வளர ஆரம்பிச்சிருது. அந்த நோய் தொற்று கிருமிகள்னாலையும் நிறைய பேர்த்துக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா காய்ச்சல் அபாயம் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். சோ இது மாதிரி நம்மளுக்கு இம்யூனிட்டி லெவலையும் நம்மளுக்கு பாதிப்படைய வச்சு இந்த சளி தொந்தரவு நம்மளுக்கு செரிமான உறுப்புகளையும் நம்மளுக்கு மந்தப்படுத்தி நம்மளுடைய உடம்புல வந்து அவ்வளவு உபாதைகளை ஏற்படுத்தும். இதுக்கு இன்ஹேலர் வந்து நம்மளுக்கு பயன்படுத்துறதுனால நரம்பு தளர்ச்சிகள் இது மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் தான் நம்மளுக்கு ஏற்படும். இந்த சளியை முறையா வெளியேற்றுறதுக்கு நல்ல மூலிகை மருந்துகள் இருக்கு. அதை ப்ராப்பரா உட்கொண்டு நம்ம சளியை நல்லா கரைச்சு நம்ம வெளியேற்றுற மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறப்போ சளி முழுமையா சரியாகும், ஆஸ்மா நம்மளுக்கு வந்து குணமாகும், நிரந்தரமா சரியாகும், வாழ்நாள் முழுக்க நம்மளுக்கு திருப்பி வராத அளவுக்கு நம்ம பாத்துக்கலாம்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two.